ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். இப்பதிவிலே ஜோதிட மூல நூலிலே கொடுக்கப்பட்ட ஒரு வித்தியாசமான பாடலை பற்றி காண உள்ளோம். அது என்ன பாடல் என்றால், காசம் பொதிந்த ரவிகுரு கலைவெண் மதியங்காரிகுசன் நேசமுடனே ஒரு வீட்டி நிற்கில் அசா சூரனுமாகி தேசந்தன்னிலிருந்த மன்னர் தேடும் பொருளிற் சிந்தை வைத்து பூசல் புரிந்தே கைகொண்டு பூமிக்கரசாய் இருந்திடுவன் என்ற பாடல். ஏன் இதை வித்தியாசமான பாடல் என்று நான் குறிப்பிட்டேன் என்றால், பெரும்பாலான பாடல்கள் கிரக அமைப்பையும் அந்த கிரக அமைப்புகளால் அந்த ஜாதகனுக்கு ஏற்படும் நன்மைகளையும் விளக்கி கூறும். ஆனால் இந்த பாடல் ஒரு கதை போல் விரிவாக அந்த ஜாதகனுடைய அந்த ஜாதகனுடைய அமைப்பை விவரிக்கிறது. ரவி என்று சொல்லப்படுகிற சூரியன், வியாழன், கலை வெண்மதி என்றால் சந்திரன், காரி என்றால் சனி, குசன் என்றால் செவ்வாய். இந்த ஐந்து கோள்களும் நேசமுடன் ஒரு வீட்டில் இருக்கில், அதாவது நட்பு பெற்று ஒரு ராசியில் இருக்குமேயானால் அந்த ஜாதகன் மாபெரும் சூரனாக இருப்பான். தேசத்தில் இருக்கக்கூடிய மன்னர் தேடும் பொருளில் கவனத்தை வைத்து போர் புரிந்து அந்த பொருளிற்காக போர் புரிந்து அதை தன்வயப்படுத்துவான். அந்த பொருளை கை கொண்டு பூமிக்கு அரசனாக இருந்திடுவான் என்று ஒரு கதை போல இந்த பாடல் விளக்குகிறது அந்த ஜாதகனுடைய அமைப்பை. சூரியன், சந்திரன், வியாழன், செவ்வாய், சனி இந்த ஐந்து கோள்களும் நட்பு பெறக்கூடிய வீடு என்று ஒரு வீடு கிடையாது. சாதக அலங்கார நூலிலே சொல்லப்பட்டபடி அதிகபட்ச நட்பு பெறக்கூடிய வீடுகள் குருவினுடைய தனுசு, மீனம். இங்கே செவ்வாய் பகை பெறுவார், எஞ்சிய நான்கு கோள்களும் நட்பு பெறுவார்கள். ரிஷப ராசியில் சுக்கிரனுடைய ரிஷப ராசியில் புதனுடைய மிதுனம், கன்னி இந்த மூன்று ராசிகளிலே சூரியன் பகை பெறுவார், எஞ்சிய நான்கு கோள்கள் நட்பு பெறும். அடுத்து ஒரு வீட்டிலே அந்த வீட்டுக்குடைய உச்சனும் அந்த வீட்டுக்குடைய ராசிநாதனும் அமைந்திருக்கும் பொழுது, ஆட்சி கிரகமும் உச்ச கிரகமும் இணைந்து அந்த வீட்டிலே அமைந்திருக்கும் பொழுது, அந்த வீட்டிலே நீசம் பெற்ற கிரகம் இருந்தாலும் சரி, பன்னிரண்டு கட்டங்களில் எங்கு நீசம் பெற்ற கிரகம் அமைந்திருந்தாலும் அவைகளும் நீச பங்கமாகி நன்மையையே செய்யும் என்ற விதிப்படி இந்த அமைப்பு மேஷத்தில் அமைந்தாலும் சிறப்பு, கடகத்தில் அமைந்தாலும் சிறப்பு, மகரத்தில் அமைந்தாலும் சிறப்பு. மேஷத்திலே சூரியன் உச்சம் பெற்று செவ்வாய் ஆட்சி பெறுவார்.
கடகத்திலே குரு உச்சம் பெற்று சந்திரன் ஆட்சி பெறுவார். மகரத்திலே செவ்வாய் உச்சம் பெற்று சனி ஆட்சி பெறுவார். இரண்டு சுப கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றால் நன்மை செய்யும். இரண்டு அசுப கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்று ஒரு ராசியில் அமைந்தால் நன்மை செய்வார்களா என்று சிலருக்கு சந்தேகம் இருக்கும். ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் அசுப கிரகங்களாகவே இருந்தாலும் அவைகள் நன்மையையே செய்யும் என்று ஜோதிட நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டோமேயானால் அங்கே மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று உடன் ஆட்சி பெற்ற சனி அமைய பெற்றிருக்கும். ஆகவே செவ்வாய் ஒரு அசுப கிரகமாக இருந்தாலும் சனி ஒரு அசுப கிரகமாகவே இருந்தாலும் அவர்கள் ஆட்சி உச்சம் பெறும் பொழுது நன்மையையே செய்வார்கள். ஆக நான் மேலே குறிப்பிட்ட இந்த ஐந்து கோள்கள் சூரியன், சந்திரன், வியாழன், செவ்வாய், சனி ஆகிய இந்த ஐந்து கோள்கள் குருவினுடைய தனுசு மீனம், சுக்கிரனுடைய ரிஷபராசி, புதனுடைய மிதுனம் கன்னி, இந்த ஐந்து ராசிகளில் அதிகபட்ச நட்பு பெற்று அமைந்தாலும் சரி, அல்லது மேஷம், கடகம், மகரம் ஆகிய ராசிகளிலே அமைய பெற்றாலும் சரி, அந்த ஜாதகன் மாபெரும் வீரனாக, சூரனாக, போர்க்குணமுடையவனாக, போரிலே வெற்றி பெறுபவனாக, பூமிக்கு அரசனாக இருப்பான் என்று சொல்லி, இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.